Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல கமல் வந்து Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. உங்களை பத்தியே நீங்க சுய கணிப்பு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது இந்த டாஸ்கை பொறுத்தளவுல விடாமுயற்சி, திறமை, அதிர்ஷ்டம், அன்பு, சகிப்புத்தன்மை, சுயநலம், வன்மம் இப்படிப்பட்ட 7 குணாதிசயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த 7 குணாதிசயங்கள்ல இருந்து 5 குணாதிசயங்களை உங்களுக்கு இருக்கிற மாதிரியே நீங்க இந்த கிளாக்ல அடுக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது சுயநலம் எத்தனை பர்சன்ட் இருக்குது, வன்மம் எத்தனை பர்சன்ட் இருக்குது, அன்பு எத்தனை பர்சன்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த கடிகார முள்ளுக்குள்ளேயே அடுக்க சொல்றாரு. இதுல நம்மளோட விஷ்ணு வராரு. விஷ்ணுவை பொறுத்தளவுல எனக்கு விடாமுயற்சி தான் அதிகம் அப்படிங்கிற மாதிரி விடாமுயற்சிக்கு பர்சன்டேஜ் அதிகமா கொடுக்குறாரு. அதே மாதிரி எனக்குள்ள நிறையவே அன்பு இருக்கு சார், ஆனா அந்த அன்பை நான் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள காட்டல, காட்டினவங்க கிட்ட சண்டை போட முடியாது, அதனால நான் இந்த வீட்டுக்குள்ள நான் அன்பை காட்டல அப்படிங்கிற மாதிரி விஷ்ணு சொல்றாரு. விஷ்ணு இப்படி சொல்றதை பார்க்கும்போது நமக்கு சிரிப்பு தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லாங்க. விஷ்ணுவை பொறுத்தளவுல அவர் ஒரு பச்சோந்தி வேலையை தான் Bigg Boss வீட்டுக்குள்ள பாத்துக்கிட்டு இருக்காரு. அதாவது இந்த வாரம் பூர்ணிமாவுக்கு சப்போர்ட் வந்துச்சு அப்படின்னா அடுத்த வாரம் பூர்ணிமா கிட்ட அன்பு செலுத்துவாரு. இந்த வாரம் கமல் சார் வந்து பூர்ணிமாவை கழுவி ஊத்துனார் அப்படின்னா பூர்ணிமா மேல வன்மத்தை காட்டுவாரு. இப்படி அவரை பொறுத்தளவுல எப்பவுமே ஒரு பச்சோந்தி மாதிரி தான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்திருக்காரு. இவரை பொறுத்தளவுல அன்பு இருக்கு அப்படின்னு சொல்றது எந்த அளவு உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அன்பு இருக்கலாம், வெளியே அவரோட ஃபேமிலிக்குள்ள அன்பு இருக்கலாம், மத்தபடி இவர் Bigg Boss வீட்டுக்குள்ள யாரு மேலையும் அவ்வளவு அன்பு செலுத்தின மாதிரி நான் பார்க்கல. பூர்ணிமா மேல ஒரு காதல் இருக்குது அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெரியும். நான் பார்த்த வகையில பூர்ணிமா மேல ஒரு ஈர்ப்பு இருக்குது அவருக்கு, அது மட்டும் தெளிவா தெரியுது. சரி, அடுத்ததா விசித்ரா. விசித்ராவை பொறுத்தளவுல எனக்கு சகிப்புத்தன்மை அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சகிப்புத்தன்மைக்கு ஒரு பெரிய சதவீதத்தை விடுறாங்க. இதை பார்த்த உடனே மாயாவும் பூர்ணிமாவும் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே கமலை பொறுத்தளவுல உங்களுக்கு சகிப்புத்தன்மை அதிகமா இருக்குதா, இதை கேலி பண்ணி நிறைய பேர் சிரிக்கிறாங்க, யார் சிரிக்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி போட்டு கொடுக்குறாரு. விசித்ரா முறைச்சு பாக்குறாங்க. மாயாவை பொறுத்தளவுல என்ன சார் இப்படி என்ன கோர்த்து விட்டீங்க அப்படிங்கிற மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா ரவீனா வர்றாங்க. ரவீனாவை பொறுத்தளவுல விடாமுயற்சி, திறமை, சுயநலம், வன்மம், அதிர்ஷ்டம் இப்படிங்கிற 5 குணநலங்களுக்கும் சரிசமமான இடங்களை கொடுக்கறாங்க. அது மட்டும் இல்லாம வன்மம் கண்டிப்பா எனக்குள்ள இருக்கு சார், வன்மம் இல்லாம இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட கமலை பொறுத்தளவுல நீங்க எல்லாம் சொல்றதை வச்சு பார்க்கும்போது வாழ்க்கைக்கு வன்மம் ரொம்பவே முக்கியம் போல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்காரு. கமல் சொல்லுவாரு, கமலை பொறுத்தளவுல வன்மமே இல்லாத ஒரு உத்தமர் அப்படின்னே சொல்லலாம். கமல் சார், கமல் சார், உங்க மனசை தொட்டு சொல்லுங்க சார், உங்களுக்கு பிரதீப் மேல வன்மம் இல்லையா? பிரதீப்புக்கு சப்போர்ட் பண்ணதுக்காக விசித்ரா, அர்ச்சனா, தினேஷ் இவங்க மேல நீங்க வன்மத்தை கொட்டினது கிடையாதா? போன வாரம் கூட மாயாவுக்கு எதிராக பேசிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அர்ச்சனா, தினேஷ், விஷ்ணு இவங்க மேல எல்லாம் உங்களோட வன்மத்தை கொட்டினீங்களே சார். நீங்க வாரம் வாரம் வந்து வன்மத்தை தானே கொட்டிக்கிட்டு இருக்கீங்க. வன்மம்னா என்னன்னே தெரியாது, என்னோட அகாராதியில வன்மமே கிடையாது, நான் அன்பானவன் அப்படிங்கிற மாதிரி பேசுறதெல்லாம் பார்க்கும்போது நாங்க என்ன முட்டாளா சார் நீங்க சொல்றதெல்லாம் நம்புறதுக்கு அப்படின்னு சொல்லணும் போல தோணுச்சு. அந்த அளவு கமலை பொறுத்தளவுல உருட்டிக்கிட்டு இருக்காரு. என்னதான் இருந்தாலும் ரவீனாவை பொறுத்தளவுல தான் ஒரு விஷ பாட்டில் அப்படிங்கறத அவங்களே ஒத்துக்கிறாங்க. என் மனசுல முழுசா வன்மம் தான்ப்பா நிறைஞ்சிருக்கு, என்னை பொறுத்தளவுல எவனையாவது கெடுக்கணும் அப்படின்னா எந்த அளவு வேணாலும் கேவலமா இறங்கி விளையாடுவேன் அப்படிங்கறத ரவீனாவை ஒப்புக்கொண்டிருக்காங்க. அந்த வகையில ரவீனாவுக்கு ஒரு பாராட்டுக்களை கொடுக்கலாம். ஆமாங்க, இந்த சீசனை பொறுத்தளவுல மிகப்பெரிய விஷ அண்டால் தான் இந்த ரவீனா. அது மட்டும் இல்லாம அவளோட சிரிப்பாலே இங்க நிறைய பேர் காயப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லங்க, பிரதீப்போட வெளியேற்றத்துல இவ எவ்வளவு கேவலமான பொய்களை சொன்னா அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். அந்த வகையில இந்த ரவீனாவெல்லாம் யாருமே மன்னிக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்ல. அது மட்டும் இல்லாம மணிக்கு அன்பு காட்டுறேன் அப்படிங்கிற பேர்ல மணியோட கேமை கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கிட்டு இருக்கா இந்த குட்டிச்சாத்தான். என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பாக்கலாங்க இன்னைக்கான எபிசோட்ல அப்படி என்னதான் காட்ட போறானுங்க அப்படிங்கறதெல்லாம். ஆனா இறங்குன 3 promo வச்சு ஒண்ணு மட்டும் தெரியுது, நிக்சனை காப்பாத்தணும். நிக்சனை காப்பாத்தினா என்ன கழுவி ஊத்துவானுங்க, அதுக்காக மாயாவோட கூட்டணிய கொஞ்சம் கதற விடுவோம் அப்படிங்கிற மாதிரி மாயாவோட குள்ளநரி கூட்டத்தை கொஞ்சம் திட்டுற மாதிரி திட்டுறாரு. அதுக்கப்புறமா நிக்சனை காப்பாத்தி மறுபடியும் Bigg Boss வீட்டுக்குள்ள வைக்கிறாரு. ஆக மொத்தத்துல மக்களோட ஓட்டுக்கு மதிப்பு இல்லாம போகுது அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.